Sir, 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 excuse me sir, sir, please sir, நான் அடிபட்டு வந்திருக்கேன் சார். சார், ஹெல்ப் பண்ணுங்க sir. My name is Meenakshi sir. Sir.
இது ஒரு எச்சரிக்கை பதிவு தான். தயவு செய்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க, முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்க. பர்கூர்ல நடுராத்திரியில உடம்பு சரியில்லை, அதே மாதிரி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க, யாராச்சும் வீட்டு விட்டு வெளியே வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெண்மணி வந்து எழுப்புற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று வந்திருக்கு. சிசிடிவி ஃபுட்டேஜ். அவங்க கொள்ளையடிக்க தான் வந்திருக்காங்க அப்படின்றதுக்கான எந்த ஃபுட்டேஜும் இல்லை. ஆனா அந்நேரத்துக்கு அவங்க வந்து அந்த வீட்டுக்குள்ள எழுப்ப வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி அவங்கள பார்த்து அடிபட்ட மாதிரியும் தெரியல. இந்த மாதிரி பொம்பளைங்களை விட்டு வீட்டுக்குள்ள கொள்ளையடிக்கிற சிஸ்டம் இப்போ புதுசா பரவி இருக்கு. அதனால நம்ம ஊர் மக்கள் தயவு செய்து யாரும் இந்த நேரத்துல யாருன்னா வந்து கதவு தட்டுனாங்கன்னா, இல்ல பகல்ல யாருமே இல்லாத நேரத்துல யாருன்னா உதவி கேட்டு வந்தாங்கன்னா தயவு செய்து கொஞ்சம் அவங்கள அவாய்ட் பண்றதுக்கு பாருங்க. அவங்களுக்கு கொஞ்சம் உஷாரா இருங்க. முடிஞ்சா சிசிடிவி கேமரா வீட்டுல ஒன்று கவர் பண்ண பாருங்க. கேட்டை லாக் பண்ணி வைங்க. சப்போஸ் இந்த மாதிரி ராத்திரி நேரத்தில் ரொம்ப எமர்ஜென்சி கதவு தட்டினாங்கன்னா நம்ம பக்கத்து வீட்டு நம்மளோட நெய்பரோட ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி யார் வெளியே இருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட உதவி கோருங்க. ஒரு ரெண்டு மூணு பேரை வந்து வெளியே பாருங்க. நன்றி. இது வரைக்கும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க தயவு செய்து இதுக்கு மேலே ஃபாலோ பண்ணிக்கோங்க.